எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மலர்கண்ணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை, அதில் இருக்க வெள்ளிமலை ஆண்டவர் கோயில் தாங்க. இந்த சிறுமலையில் மொத்தம் 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குங்க. அதேபோல் இது கடல் மட்டத்துலேருந்து 1600 மீட்ரு உயரத்தில் இருக்குது. அதனால் சீதோஷண நிலை வந்து நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் வந்து குளிராகவும் இருக்கும். கொடைக்கானலில் கம்பேர் பண்ணும்போது கம்மி, பட் மதுரை சரௌண்டிங்கில் 40 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மலை நல்லா இருக்குது.
வணக்கம். இப்போ நான் நிற்கிறது எங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமலை. சிறுமலையில் வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோயில்னு சொல்லிட்டு, வெள்ளிமலை ஆண்டவர்ன்றது எங்கே இருக்குன்னா, இந்த அப்படியே அந்த மலை உச்சியில் தான் சிவன் இருக்கார். கீழே ஒரு ஆசிரமம் இருக்குது. இந்த ஆசிரமத்தில் பார்த்துட்டு அப்படியே மலை மேலே ஏறி மலை மேலே இருக்கக்கூடிய சிவனை பார்க்குற மாதிரியா. இது ஒரு சின்ன மலை தான், அதனால தான் இதுக்கு பேர் சிறுமலைன்னுவாங்க. கொடைக்கானல் மலைத்தொடர் மாதிரி இது ஒரு சின்ன மலைத்தொடர். மலைத்தொடர் மேலேயே கோயில். இந்த வெள்ளிமலை கோயில்லையும் கிரிவலம் வர மாதிரி இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இதுதான் கீழே இருக்கக்கூடிய மடம். ஸோ அமாவாசை பௌர்ணமியில் ஃபேமஸ் சொன்னாங்க, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் நிற்கிறது தான் படிக்கட்டு ஏறுற இடம். அருள்மிகு வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோவில் பாருங்கள். மலை மேலே போக போகிறோம். மலை ஏற ஆரம்பித்தாச்சு. பாதைகள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், மலை மேலே ஏறி முடிஞ்ச பிறகு தெரியும். எல்லாமே இந்த மழை பெஞ்சனால போட்ட அந்த மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிருக்கு கீழே. அது நல்லாவே தெரியுது. நண்பரோட தான் போயிட்டுருக்கேன், மிஸ்டர் மணிகண்டன். இப்போ தான் ஒரு பாதி மலை வந்திருக்கோம். ஏற ஆரம்பிச்சதுல ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னொரு 10 நிமிஷத்தில் மேலே போயிடலாம் நாங்கள். பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் போகிறோண்டு.
திங்கவே இல்லை, நாங்க உட்காந்து உட்காந்து வந்தோம்.
இது வரைக்கும் நார்மலாக இருந்த பாதை கொஞ்சம் கடினமாக மாறி இருக்குது. நண்பர் கொஞ்சம் அப்படியே மெதுவாக போயிடறாரு. அப்படியே திரும்பி பாருங்கப்பா. மணி மேலே ஏறி வாப்பா. மணி அடிக்கிற சவுண்டு கேட்குது. அந்த கோயில் கிட்டத்தட்ட தான் இருக்குது. அவ்வளோதான், பக்கத்தில் வந்தாச்சு. அப்படியே ஏறி வா. மேலே உனக்கு ஆப்பிள் ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸ்லாம் வாங்கி தரோம். பெரிய கடை இருக்கான் பழமுதிர்ச்சோலை. ஏன் அப்படி அப்படியே பொறுமையாக பார்த்து நல்லபடியாக சிரிச்சிட்டு போங்க. சோகத்துலேயே போகிறீங்க.
இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட வந்துட்டுருக்கோம். இந்த மலை மேலே வர அந்த கொஞ்சம் கடினமான பாதையை கொஞ்சம் பாருங்கள். அப்படியே அப்படியே ஏறி இறங்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் வந்ததில்ல, இந்த ஏலக்காயெல்லாம் சுமந்துட்டு போகிற மாதிரி இருந்ததில்ல, அந்த மாதிரியே இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அனுபவமாக இருக்குது. இன்னும் ஆனால் கோயில்கிட்ட வரல, கோயில்கிட்ட தான் இருக்கோம். இதுக்குள்ள ஒரு படி போகுது, இதில் ஒரு குறுக்கு பாதை போகுது. இந்த மேலே செட்டு இதெல்லாம் கோயிலாம். போய் பார்த்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். தம்பி வாங்க போகலாம். மலை ஏறினோடனே முதல்ல விநாயகர், அப்படியே வந்தோன்னா அவருக்கு இந்த பக்கம் முருகர், சிவன் அடுத்து. அவர் விநாயகர் ஓப்பனில் இருக்கார், திறந்த வெளியில் இருக்கார். முருகனுக்கு செட்டு போட்டிருக்கோங்க. தெரில, தமிழ் கடவுள்னு சொல்கிறனால இவர் கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்துருக்காங்களா நம்ம தெரியல. இதுக்கு மேலே சிவன். அடுத்து நம்ம அங்கே போய் பார்ப்போம் சிவனை. இப்போ நான் நிற்கிற இடம் தான் வெள்ளிமலை சிவன் ஆலயத்துக்கு முன்னாடி நிற்கிறேன். மேலே ஏறினா சிவன் கோயில். இப்போ விநாயகரும் முருகனும் பார்த்துட்டு இப்படி மேலே சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. இது நேராக இருக்க தான் சிவன்.
அப்படியே நம்ம கோயிலுக்கு பின்னாடி வந்தோம்னு வச்சுக்கோங்களேங்க, இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுற இடம் இருக்குது. அதை பாருங்கள், மேலே கார்த்திகை தீபம் ஏற்றுனது. நாங்கள் அந்த சமயத்தில் தான் அங்கே போயிருந்தோம். அப்படியே அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு பின்னாடி வந்து நமக்கு வந்து குடி தண்ணி வசதியும் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து கீழேருந்து மேலே வருதுங்க அந்த தண்ணி. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, நம்ம மேலே போய் தண்ணி குடிச்சிக்கலாம். நம்ம கையில் போகிற அளவுக்கு கொண்டு போனால் போதும். மேலே சுத்தமாக இருக்குது தண்ணி. வாங்க அடுத்து போய்.
இப்போ மலை மேலே இருக்க வெள்ளிமலை ஆண்டவர் சிவனை நம்ம பார்த்துட்டு அப்படியே சிவனுக்கு பின்னாடி இந்த மலையை சுற்றி பார்க்குறதுக்காக வர்றோம். வர்ற வழியில் என்னென்ன இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் வச்சுருக்காங்க. அதில் நம்ம மக்கள் எல்லாம் மஞ்சத்தூள் கொட்டி இது பண்ணியிருக்காங்க. ஒரு பூஜை மாதிரி பண்ணி பண்ணுறாங்க. இதில் வீடு கட்டுறாங்க எல்லாருமே. ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி இந்த மாதிரி மலையில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம கல்லுகளை அடுக்கி வச்சு வீடு கட்டணும், யோகம் வரணும், சாமி கும்பிட்டு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை நம்ம ஊரில் சமீப காலத்தில் கிடச்சிருக்கு. மக்கள் எல்லாம் அதை நம்புறதுனால இப்போ எந்த மலைக்கு போனாலும் சரி அங்கே ஒரு இந்த மாதிரி கல்லுகளை அடுக்கி வீடுகளை ரெடி பண்ணிடுறாங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதனால் எல்லோருடைய நம்பிக்கையும் வெற்றி பெற எல்லாம் வல்ல வெள்ளிமலை ஆண்டவரை கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஹில்ஸ் வியூன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஹில்ஸ் வியூ பார்க்க போகிறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அட்வென்ச்சர்னால் அதுதான் அட்வென்ச்சரு. என்ன இந்த வெயில் காலத்துலலாம் வந்தோன்னா இங்கே இந்த புல்லுகள்லாம் தீ பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ பனி காலத்துலேயும் மழை காலத்துலேயும் வந்தால் இந்த மாதிரி இடங்களை நல்லா அனுபவிக்கலாம். வெயில் காலம் என்றைக்குமே ஒரு ஆபத்து தான் ஹில்ஸில். எஸ்பெஷலி இந்த மாதிரி மலையேற்றத்தில் இந்த மாதிரி புல்கள் அதிகமாக உள்ள மலைகள்.
இங்கே மலை மேலே ஏறி வந்து சாமி கும்பிட்றாங்களோ இல்லையோ, அவங்கவுங்க ஃபோட்டோ ஷூட்டு மட்டும் பயங்கரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குரூப் குரூப்பாக வந்து ஃபோட்டோ தான். இந்த இங்கே உட்காந்துருக்க ஒரு 1000 ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க பாருங்கள், ஃபோட்டோ தான் எல்லாத்தையும். இங்கே பாருங்க, அப்படியே பார்க்கவே அருமையாக இருக்குது இந்த இடம். மேலே சிவலிங்கம் கும்பிட்ட மாதிரி இருக்குது. காற்று சிலு சிலு சிலுன்னு அடிக்குது. கீழே இறங்கவே மனசில்லை மலையிலேருந்து. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பாருங்க 1:52. ஆனால் நான் உட்காந்துருக்க இடம் வந்து பார்த்தோன்னா சிவன் கோயிலுக்கு கொஞ்சம் கீழே. காற்று அப்படி சிலு சிலு சிலுன்னு அடிச்சிட்ருக்கு. அப்படியே ஈர காற்று ரொம்ப கூலிங்காக இருக்குது. வெயிலே தெரில. இங்கே பாருங்கள், வெளியில் பார்த்தா வெயில் அடிக்கிறது தெரியுது. மணி 2 மணி நீ கிட்ட இருக்குது. இந்த கோயிலுக்கிட்ட உட்காந்துருக்கோம். அப்படியே இல்லை பார்த்தீங்கன்னா இந்த புல் நாணெல்லாம் அப்படி அப்படி ஆடுது பாருங்க. வேறு குளிர் தான் அவருக்கு, உடம்ப சிலுத்து காமிக்கிறார் குளிர் வந்து. நல்லா இருக்குது. கண்டிப்பாக திண்டுக்கல் சரௌண்டிங் இருக்கவங்க, மதுரை சரௌண்டிங் இருக்கவங்களாம் இந்த மலைக்கு ஒரு தடவை வந்து மேலே ஏறுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அருமையாக இருக்குது. இந்த காற்று சவுண்டு கேட்குதான்னு பாருங்கள் அப்படியே.
என் அண்ணனோட பொண்ணை போய் பார்க்கவே இல்லடா இன்னும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த மலை மேலே தான் வந்து வெள்ளிமலை ஆண்டவர் இருக்கார். இது போகிற பாதையில் ஒரு சின்ன பாதை சைடில் வந்தது. என்னன்னு பார்க்கலான்னு ஏறி வந்து பார்த்தா நம்ம பக்தர்கள் யாரோ ஒரு சின்ன சிவலிங்கத்தையும் ஒரு சூலத்தையும் நட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணுறதானே நம்மளோட பழக்கம்.